இரண்டாவது மாநாடு நாளை மதுரையில் நடைபெற இருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நூறடி உயர கொடிக்கம்பம் நிறுவும் பணியின் போது விபத்து ஏற்பட்டிருக்கு ஸோ நிறுவும் பணியும் போது தான் எதிர்பாராத விதமாக சாய்ந்த கொடி அப்பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த இனோவா கார் மீது விழுந்து பெரும் சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த விபத்தில் கார் அப்பளம் போல நசுங்கி பயனற்று போனது இதை அறிந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை பாதிக்கப்பட்ட கார் உரிமையாளருக்கு ஆறுதல் தெரிவித்ததுடன் சேதம் சேதமடைந்த காருக்கு பதிலாக புதிய கார் ஒன்று வாங்கி தரப்படும் என உறுதியளிச்சிருக்காங்க இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு ஸோ இதை பற்றி தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கிற உறுப்பினர் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அதில் இதில் எந்த தொய்வு இல்லை ஒன்றும் இல்லை சாதாரண நிகழ்வு நீங்கள் பார்த்துட்டீங்க ஐந்து நிமிஷம் நான் நகட்டப்பட்டு போச்சு அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு அதோடைய அந்த தம்பி ஓனர்கிட்ட நான் நானே பேசினேன் பேசியெல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரண நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம் எங்களுடைய கழக தோழர் தான் அவர் அவருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் நான் செய்து விடுவோன்னு சொல்லி அவருக்கும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது அதையும் ஏற்பாடு செய்து கொடுத்து இது ஒரு சாதாரண நிகழ்வு அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள் அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர வேண்டும் என்று நான் கேட்கலாம் ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யப்பட்டுள்ளது இவ்வளவு பெரிய அரங்கு ஏற்படுத்தப்பட்டது பொதுமக்களுக்கும் வர்ற தொண்டர்களுக்கும் வர்ற பொதுமக்களுக்கும் எந்தவித இடையோறும் ஏற்படக்கூடாது எங்களுடைய தலைவர் நேத்தே அறிவிச்சிருக்கிறார் அதாவது கர்ப்பிணி பெண்கள் முதியவர்கள் குழந்தைகள் எல்லாமே வரக்கூடாதுன்னு நேத்தே அறிவிச்சிருக்கிறார் ஸோ இதெல்லாம் எங்கள் பொதுமக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி கருது தான் அந்த எரக்ஷன் ப்ராசஸ்க்கு விட தான் நாங்கள் வந்து எல்லாமே பண்ணோம் அதில் உதவித்தன்மை எல்லாம் செக் பண்ணி கீழே ஸ்டெபிலிட்டி எல்லாம் செக் பண்ணி இந்த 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 வெயிட் அதை தாங்க முடியுமான்னு இல்லையெல்லாம் செக் பண்ணி தான் பண்ணோம் ஏற்கனவே இதே வெண்டர் தான் நம்ம வந்து விக்ரம் வண்டியிலையும் பண்ணியிருந்தோம் ஸோ அது வைஸ் என்ன இல்லை இந்த கிரெயினுடைய பெல்ட் பாரம் தாங்காமல் அது அதோடைய மிஸ் ஆனதெல்லாம்

இருப்பீங்க நீங்கள் பார்த்த புது விஷயங்கள் எல்லாம் இந்த மாநாட்டில் இருக்கும் எல்லாமே புது விஷயங்களாக இருக்கும் ஏதாவது ஒரு மாநாடுல இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த மாநாடுகள் ஒன்று சொல்லுங்க இந்தியா முழுவதும் எல்லாமே வந்து யாருக்கும் இல்லை இங்கே வர்ற பொதுமக்களுடைய பாதுகாப்பு அவங்களுடைய அடிப்படை வசதியாளர்களுக்காக மட்டும்தான் தவிர வேற எதுக்காகவும் இல்லை அவர்களுக்காக மட்டுமே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நொடியும் அவருடைய தீர்மானத்தின் அவருடைய அப்புறவின்படி அவர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் இந்த திட்டமிடல் முழுவதும் செய்யப்பட்டிருக்கு இதை தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களாக இந்த அடிப்படை வசதிகள் செய்யல ஒவ்வொன்றாக அட்வைஸ் பண்ணி தான் இந்த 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 பிளான்